யாருமே இதை ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க, வேஸ்ட்டாக போயிட்டு.
Potato.
ஏய் சூப்பராக சொல்லிட்டாண்டா. ப்ரொக்கோலி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. ரெண்டும் சேர்த்தா இல்லை ஒன்றான்னு தெரியல. நல்லா வெட்டும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக வெட்டுது பாருங்க. எல்லா கலர்லையும் கிடைக்குது பாருங்க. அத்தா இன்னைக்கு காய்கறி வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கொத்தமல்லி தழை கட்டு இருக்கு, பரவாயில்ல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. ஒரு புதினா கட்டு கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. முன்னெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும், இப்போ இன்னும் சின்னதாகிடுச்சு. அடுத்தது எப்பயும் கொடுக்குற கொஞ்சம் கருவேப்பிலை இருக்கு. ஐ ப்ரொக்கோலி கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இது எப்பவும் வாங்கிட்டு வர மாட்டாங்க, இது மார்க்கெட்டில் கிடச்சிருக்கு போல இருக்கு, வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு இருக்குது, இந்த ஒன்று இருக்கு, ரெண்டு இருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. நாங்கள் வந்து இதை வச்சு சூப்பு தான் வைப்போம். இதை வச்சு வேற என்ன பண்ணலான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் கத்திரிக்காய் கூட இருக்கு. கத்திரிக்காய் கம்மியாக தான் இருக்கு, ஒரு இருபது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரொக்கோலி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. ரெண்டும் சேர்த்தா இல்லை ஒன்றான்னு தெரியல. இப்போ தூங்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா நான் கேட்பேன். அடுத்தது கேரட் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. எப்போவுமே கேரட்டு நல்லா இருக்காது, இந்த வாட்டி நல்லா இருக்கு. இதுவும் கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். விலை என்னன்னு தெரியல. ஒரு சவுசவு இருக்கு. நல்லா பெரிய பெரிய பீட்ரூட்டாக இருக்கு. பீட்ரூட்டில் ஏற்கனவே அல்வா வீடியோ போட்டிருக்கிறோம், செக் பண்ணி பாருங்க. சாதத்துக்காக இருந்தால் பீட்ரூட்டை தேங்காய் பூலாம் போட்டு திருவி தாளிச்சு வச்சுருவேன். இதே சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கேரட்டு பீட்ரூட்லாம் போட்டு குருமா வச்சுருவேன். பார்ப்போம், இந்த ஒரு வாரத்துக்கு இதான் காய் என்னென்ன செய்கிறோன்னு பார்ப்போம். காய்கறிலாம் ரொம்ப வாங்க மாட்டோம், அப்பப்போ வாங்கிக்கிறது தான் ஃப்ரெஷ்ஷாக. உருளைக்கிழங்கு இருக்குது. உருளைக்கிழங்கு நல்லா இருக்குது, சொத்தை இல்லாமல் நல்லா பெருசாகவும் இருக்குது. அப்பப்போ கிடைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வாங்கிக்க வேண்டியது. அடுத்தது அவரைக்காய் இருக்குது. ஏதோ கொல்லையில் காய்ச்ச அவரைக்காய் மாதிரி இருக்குது பச்சுன்னு. கிராமத்துலலாம் சீப்பாக கிடைக்கும், இங்கெல்லாம் ரேட்டு அதிகம்தான். இங்கெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட தான் இருக்கும். ஒரு நாள் ஃபோனில் பார்த்தேன், பச்சை மிளகாயில் பஜ்ஜி போட்டாங்க. அதை நான் ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு நான் பஜ்ஜி போட்டு பார்த்தேன். அது வாயிலே வைக்க முடியல, அவ்வளோ உரைப்பு. யாருமே இதை ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க, வேஸ்ட்டாக போயிட்டு சுத்தமாக திங்க முடியல, அவ்வளோ காரம். அதை போய் எப்படி செஞ்சு வீடியோ போடுறாங்கன்னு எனக்கே தெரியல. அது இத்தனைக்கும் நம்ம மிளகாவில் உள்ள விதையை எடுத்துகிட்டு தான் போட்டேன். உரப்பு தாங்கவே முடியல. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்தது வந்து கோவக்காய் இருக்குது. இங்க பாருங்க, நல்லா நீட்டு நீட்டாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. இது ஒரு கால் கிலோ இருக்கும் போல இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமத்தில் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து கிராமத்தில் சின்ன சின்னதாக காய்க்கும். இங்கே மெட்ராஸ்லலாம் வந்து பெருசு பெருசாக இருக்குது, நீட் நீட்டாகவும் இருக்குது. சின்ன பிள்ளைகள்லாம் இந்த கோவக்காய் வந்து பழுத்து கொடியில் தொங்கும். பழுத்த உடனே நாங்கள் பச்சையாகவே வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் இருந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஹிந்திக்காரவங்க இதை மூட்டை மூட்டையாக வாங்கி சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கெல்லாம் இதை தான் சப்ஜியாக வச்சு சாப்பிடுவாங்க. இது என்னது? அம்மாட்ட சொல்லு.
கேரட்,
கேரட்டு. ஏய் சூப்பராக சொல்லிட்டேன். இது ஏய் சூப்பராக சொல்லிட்டாண்டா.
பொட்டேட்டோ,
இது
பீட்ரூட்,
ஏய் கரெக்டாக சொல்லிட்டாண்டா. இது
கேரட்,
ஏய் கரெக்டாக சொல்லிட்டேன்.
பீட்ரூட்,
பீட்ரூட்டா? கரெக்டாக சொல்லிட்டான். இது வந்து பிரிஞ்சால்.
பிரிஞ்சால்,
ம் பிரிஞ்சால். இது வந்து அவரைக்காய்.
அவக்காய்,
இது வந்து ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி காலிஃப்ளவர்னு நினச்சிக்கிட்டியா?
அல்ல
காலிஃப்ளவர் இல்லை, ப்ரொக்கோலி.
ப்ரோக்கோலி.
இதில் நான் உனக்கு வந்து பஜ்ஜி சுட்டு தரட்டா? ஏன் வேணான்ற? சாப்பிடணும்.
வேணாம் வேணாம்.
வேண்டாம், கூப்பிட்றாங்க, போயிட்டு வாங்க. இது எல்லாத்தையும் அடுக்கணும். அடுக்கிறியா? இது எங்கே அடுக்கணும்? இங்கே அடுக்கணும். இது எங்கே அடுக்கணும்? இங்கே அடுக்கணும். இது எங்கே அடுக்கணும்? இங்கே அடுக்கணும். அங்கே ஒரு கவர் இருக்குல்ல மேலே, அதை எடுத்துட்டு வா. எல்லாம் அடுக்கி வைக்கணும். அங்கே ஒரு கவர் வச்சுருக்கோம் ராஜி, எடுத்துட்டு வாங்க. அங்கே அங்கே கவர் இது இல்லை, அங்கே கவர். அவ்வளோதான். இதான் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ண வேண்டியதான். காய்கறி கடை போட்ட மாதிரி அடுக்கி வச்சிருக்கேன். நான் அஞ்சாறு வருஷமா இது மாதிரி சுருக்கு பை தான் காய்கறி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதில் காய்கறியை போட்டு தான் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். சில பேர் கவரில் கட்டி கட்டி வைப்பாங்க. இது நல்லா ஈஸியாகவும் இருக்குது எடுக்கிறதுக்கு, வாடாமலும் இருக்குது. இது மாதிரி வச்சு சுருக்கு போட்டு உள்ளே வச்சிட வேண்டியதான். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஆன்லைன்லலாம் கிடைக்கும். ஆனால் நான் ஆன்லைனில் வாங்கலை. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கடையில் தான் வாங்கினேன். எல்லா கலர்லேயும் கிடைக்குது பாருங்க. இதில் கத்திரிக்காய் போட்டுக்கோம்.
பாருங்க, சோனா பாருங்க, சூப்பராக கருவேப்பிலையை ஆஞ்சி கொடுத்துட்டான். இது ஆஞ்சி கொடுங்கம்மா, அது சூப்பராக இருந்துச்சு. குட் பாய் நீங்க.
இது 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 வட வட வட
நீங்கள் போய் யூனிஃபார்ம் மாற்றிட்டு வாங்க. ஸ்கூல் விட்டு வந்து யூனிஃபார்மே நீ மாற்றலை.
வட வட மாத்திட்டு வட.
மாற்றிட்டு வந்தால் நீ ஆச்சிக்கு வேலை பார்த்துக்கணும்.
அங்க இல்ல.
அப்படி வச்சு இதை இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சாறு நாளுக்கு முன்னாடி வாங்கின கொத்தமல்லி தழை. இந்த பாக்ஸில் வச்சதுனால எவ்வளோ சூப்பராக வாடாமல் இருக்குது பாருங்கள். இதை கூட ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இதையும் ஆஞ்சி அப்படியே வச்சிடலாம். அப்படியே கையோட இந்த அவரைக்காவை கட் பண்ணி வச்சுட்டோம்னா நாளைக்கு சமையலுக்கு உதவுமேன்னு கட் பண்ணுறேன். இந்த கட் பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா நான் பல்லாவரம் சந்தையில் தான் வாங்கினேன். நூறுரூவான்னு வாங்கினேன். பீன்ஸு, வெண்டைக்காய், கொத்தரங்காய் இது எல்லாமே நான் இதில் தான் வெட்டுவேன். நல்லா வெட்டும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வெட்டுது பாருங்கள். நல்லா ஈவனாக டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இன்றைக்கி vlog முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.